வணக்கம் மக்களே. அப்புறம் ஜஸ்ட்டு முன் இப்போ தான் ஒரு நியூஸ் ஒன்று பார்த்தேன். நாமக்கல்ல அது என்னம்மா அது விளையாண்டு, அது பேர் எனக்கு சொல்ல தெரியலையே, ஏதோ ஒரு சூதாட்டமாக, அது ஏதோ ஒன்று, rummy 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 விளையாண்டு ஒரு நபர் 50 லட்சத்தை விட்டுட்டாராமா. அந்த இழப்பில் வந்து தன்னுடைய மனைவிக்கும் தன் குழந்தைங்களுக்கும் வந்து பாய்சன் கொடுத்துட்டு தலைமறைவாயிட்டா அப்படியம்மா. ஏயா, அந்த ஃபோனில் தான் எத்தனையோ நல்ல விஷயம் இருக்குல்ல, எவ்வளோ சொல்கிறாங்க, அதெல்லாம் பார்த்து ஏதோ ஒன்று பண்ண வேண்டியதான். அட ரீல்ஸாவது பார்த்துட்டு போய் தொலைக்க வேண்டியதானே. உன்னை யார் யார் ரம்மிலாம் விளையாட சொன்னது? இன்றைக்கி வந்து நீ ரம்மி விளையாண்டு முடிச்சு விட்டு போயிட்ட, 3 உசுறு போச்சு. நீ இதில் என்ன அனுபவிச்சிருப்ப, என்ன சந்தோஷத்தை பார்த்துருப்ப? 50 லட்சம் பணத்தையும் விட்டு, பணம் போட போயிட்டு போகுது, சரி சம்பாரிச்சிடலாம், ரைட் விடுங்க. 3 உசுறு இன்றைக்கி போயிடுச்சு. எவ்வளோ இந்த மாதிரியான விளையாட்டுலாம் எதுக்கு இந்த ஃபோனில் வச்சிருக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. இந்த மாதிரி எதுக்கு இது எப்படி சொல்கிறது, இந்த மாதிரியான ஆப் ஃபோனில் இருக்கிறது குற்றமா, இல்லை மக்கள் அதை எடுத்து பயன்படுத்துறது குற்றமா? இருக்கிறதுனால தானே பயன்படுத்துகிறாங்க. சரி ரைட்டு. அப்படி பார்த்தா நம்மளால் இந்த மாதிரி ஒரு இன்னல்களுக்கு ஆளாக்கக்கூடிய எத்தனையோ விஷயங்கள் இருக்குது, அதெல்லாம் தடுக்கவா முடியுது? இல்லை. சாராய கடை கூட இருக்குது. இப்போ சாராயம் குடிக்கிறது குற்றமா, இல்லை சாராய கடை இருக்கிறது குற்றமா அப்படின்றதும், இந்த மாதிரி ஆப் வந்து ஃபோனில் இருக்கிறது குற்றமா இல்லையாங்கிறது ஒன்றா தான் இருக்குது. ஸோ இருக்கிற எதையும் நம்மளால் அழிக்க முடியாது. அது இல்லாமல் நம்ம பண்ண முடியாது. தனி ஒரு மனிதனாக யாருமே பண்ண முடியாது. எந்த ஒரு ஆப்புமே போகாதுன்னு வச்சுக்கோங்களேன். பட் அவங்கவுங்க தானே விழிப்புணர்வாக இருந்துக்கணும். அவங்கவுங்க தானே நமக்கு என்ன தேவையோ ஃபோனில் எதை யூஸ் பண்ணணுமோ அதை யூஸ் பண்ணிட்டு போகலாம்ல. அநியாயமாக பண்ணிட்டு போயிட்டான். 2 குழந்தைங்க, ஒரு அவங்க ஒய்ஃபு. அநியாயமாக அந்த ரம்மி விளையாடுறேன்னு விளையாண்டு இப்படி 3 உயிரை பலியாக்கிட்டு போயிட்டானே. அவனெல்லாம் என்ன பண்ணுறது? இது என்ன சொல்கிறது? இந்த ஃபோனில் எத்தனை நல்ல விஷயம் கிடைக்கிது தெரியுமா? தேட தேட எல்லாம் அந்த கைக்குள்ளே இருக்குது. நம்ம எவ்வளோ அழகாக பயன்படுத்திக்கலாம். நம்மளோட பத்தாக்குறைக்கு அப்பப்போ அறிவு ஆப்புக்கு வாங்க, அவங்களுக்கு வந்து நீங்கள் வேஸ்ட்டு பண்ணாதீங்க, ரீல்ஸை பார்த்து வேஸ்ட் பண்ணாதீங்கன்னு அது ஒரு ஆடு போயிட்டே இருக்குது. ஸோ அப்படி தான் அது உள்ளே போய் ஏதாவது நம்மளால நமக்கு கிடைக்குமா, பண்ண முடியுமான்னு யூஸ்ஃபுல்லாக பிரயோஜனமாக பார்க்காம அந்த வீணாக போன விளங்காதவன் 3 உசுரை கொண்டுட்டோம் பாருங்கள். ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம், கொடுமையான விஷயம். மக்களாகிய நம்ம எல்லாருமே தான் ஃபோனை சரியாக பயன்படுத்துங்க. தயவு செஞ்சு ஃபோனை, எதுக்காக ஃபோன் வச்சுருக்கோம்? ஃபோன் கால் பண்ணுறதுக்கு, பேசுகிறதுக்கு, மெசேஜ் பண்ணுறதுக்கு, சேட் பண்ணுறதுக்கு, ரீல்ஸ் பார்க்குறதுக்கு எல்லாமே தான் வச்சுக்கிறோம். அதனால் நமக்கு எந்த பாதிப்பும் இல்லைங்கிற வரைக்கும் இந்த ஃபோனை தயவு செஞ்சு பயன்படுத்துங்க. ப்ளீஸ் மக்களே, தயவு செஞ்சு ஃபோனை அப்படி பயன்படுத்துங்க. ஈஸியாக நீங்கள் ஏமாந்துட்டு அநியாயமாக வந்து உயிர் இந்த மாதிரி. இது வந்து நாமக்கல் நியூஸ் மட்டும் இல்லைங்க, எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே 2 பேர் அதே மாதிரியே ரம்மியில் வந்து 40 லட்சம் 50 லட்சம் பணத்தை மிஸ் பண்ணி தூக்கு மாட்டிட்டு செத்து போயிட்டாங்க. அந்த பழைய கதை எனக்கு இந்த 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 நிகழ்ச்சியை இப்போ நியூஸில் பார்த்த வாட்டி எனக்கு ஞாபகம் வந்துச்சு. 2 பேர் தூக்கு மாட்டிட்டு செத்து போயிட்டாங்க. அப்படி என்ன உனக்கு அந்த ரம்மி விளையாட்டில் உனக்கு என்ன அப்படி கிடைக்குது? செத்து தானே போன நீ. அப்படி செத்து போகிற ஒரு விஷயத்தை எதுக்கு எடுக்கணும், எதுக்கு பார்க்கணும்? இதுக்கப்புறமாவது இந்த ரம்மி விளையாடுற எல்லாருமே தயவு செஞ்சு ரம்மி விளையாடுறவங்க இதெல்லாம் பார்த்தா கண்டிப்பாக தயவு செஞ்சு விளையாடாதீங்க. அப்படி என்ன கிடைக்குது அதில் விளையாடுறதுக்கு? என்ன கிடைக்குது அதில்? உசுறு தான் போகுது. நம்ம கத்த வேண்டியதான், பேச வேண்டியதான், கூவ வேண்டியதான். இந்த மாதிரி மக்கள் தான் வந்து தானே தன்னை அழிச்சிக்கிறதுக்கு தேடி தேடி போய் இந்த மாதிரி தவறான விஷயங்களை பயன்படுத்தி வீணாக விளங்காமல் போகிறாங்க. திருந்தாத மக்கள் விளங்காமல் தான் போவாங்க.